அண்மைச் செய்தி. இலங்கையில் சிறையில் உள்ள ஐந்து மீனவர்களின் விடுதலை தொடர்பாக கொழும்புவில் இன்று பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐந்து மீனவர்களையும் விடுதலை செய்வது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்தியா இலங்கை அதிகாரிகள் தரப்பில் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை அரசால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்து Rameshwaram மீனவர்கள் இன்று இரண்டாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது இந்தியா இலங்கை அதிகாரிகள் தரப்பில் இன்று ஐந்து மீனவர்களையும் விடுதலை செய்வது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெறும் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் சேதுகுமரன் இணைப்பில் இருக்கிறார். சேதுகுமரன், வணக்கம். ஐந்து மீனவர்களுடைய விடுதலை தொடர்பான பேச்சுவார்த்தை இன்று நடைபெறுவதாக தகவல் வெளியாகி இருக்கு. விவரங்கள்.
கண்டிப்பா மணிஷா, Ramanathapuram மாவட்டம் Rameshwaram இருந்து மீன் பிடிக்க சென்ற மீனவர்களை வந்து இலங்கை அரசு கைது செய்து தற்போது நான்கு மீனவருக்கு ஆறு ஆண்டு சிறை தண்டனை, ஒரு மீனவருக்கு வந்து ஓராண்டு சிறை தண்டனை சிறை தண்டனை வழங்கி தற்போது சிறையில் உள்ளனர். இவர்களை விடுவிக்கும் வரை வந்து இலங்கை அரசை கண்டித்து தொடர்ச்சியாக ஒன்பது நாளாக வந்து போராட்டத்தில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் நேற்றிலிருந்து தொடர் உண்ணாவிர போராட்டத்தை ஆரம்பித்தார். இந்த உண்ணாவிர போராட்டத்தின் எதிரொலியாக நேற்று மாலை வந்து இந்திய தூதர் அதிகாரியும் மற்றும் இலங்கை தூதர் அதிகாரிக்கும் பேச்சுவார்த்தை நடத்தினர். தற்போது இன்று வந்து கொழும்பில் உள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அலுவலகத்தில் வந்து இந்த மீனவர்கள் விடுதலை விடுதலை செய்வது குறித்து வந்து பேச்சுவார்த்தை நடக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறது இது செய்தி அறிந்த தற்போது உண்ணாவிரத்தில் இருக்கும் மீனவர்கள் தற்போது ஆறுதலும் மகிழ்ச்சி மகிழ்ச்சியில் உள்ளனர். தொடர்ச்சியாக இந்த பேச்சுவார்த்தையில் நல்ல ஒரு முடிவு எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் சற்று இன்று மாலைக்குள் திரையவரும் விடுதலை செய்யப்படுவார்களா, இந்த பேச்சுவார்த்தையோடு நின்று விடுமா என்று தொடர்ச்சியாக மீனவர்கள் வந்து சிறைப்பிடிப்பதும் விரட்டி அடிப்பதும் படகு உபகரணங்களை சேதப்படுத்துவதும் வந்து தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை வந்து தொடர்ச்சியாக இது பண்றாங்க. இந்த இதனாலேயே போராட்டத்தை முன்னிறுத்தி நடத்தி வருகிறார். இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு நல்ல முடிவு எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சேதுகுமரன்.